அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சின்ன வயசுலலாம் சாப்பிட்ருப்போம் இல்லையா butterbiscuit, அதே மாதிரியான ஃப்ளேவரில் நல்லா ரிச்சான டேஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக வீட்டிலேயே எப்படி செய்யுதுன்னு பார்ப்போமா. இதுக்கு வந்து அவன் தேவையில்லை, ஜஸ்ட்டு கடாய் மட்டுமே போதும். அதை மட்டும் வச்சு ரொம்ப சிம்பிளாக நல்ல டேஸ்டியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா. இதை செய்கிறதுக்கு முதல்ல பவுலில் வெண்ணெய் எடுத்துக்கலாம். வெண்ணெயோட அளவுன்னு பார்த்தோம்னா நூற்றி பதினஞ்சு கிராம் எடுத்துக்கலாம். நீங்கள் அந்த வெயிட் மிஷின் கிடைக்கும் இல்லையா, அதை வாங்கிக்கிறது பெஸ்ட்டு. அமேசானில் கிடைக்கும், ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு தான். ஸோ இப்போ இதுலேயே பொடிச்ச சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து பொடி பண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு. அதனால தான் நீங்கள் முழுசாகவும் சேர்த்துக்கலாம், அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நாற்பத்தஞ்சு கிராம் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். பொடிச்ச சர்க்கரையாக இருந்தால் உங்களுக்கு பீட் பண்ண ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு நல்லா பீட் பண்ணிக்கணும். பட்டரோட கலர் வந்து இந்த மாதிரி லைட் எல்லோ, பேல் எல்லோவாக மாறணும். அந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணணும். இப்போ வந்து அடுத்ததாக மாவு சேர்த்துக்கலாம். நான் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன், நீங்கள் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட பீட்டர் இருந்துச்சுன்னா நீங்கள் சீக்கிரமாகவே வந்து பட்டரும் சர்க்கரையும் பீட் பண்ணிக்கலாம். நான் வந்து விஸ்கு மட்டுமே வச்சு பண்ணுறேன். இப்போ மாவோட அளவு நூற்றி நாற்பது கிராம் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே எசன்ஸு சேர்த்திங்கன்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு கால் டீஸ்பூன் அளவு வெனிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும் போது தான் உங்களுக்கு டேஸ்ட் இன்னும் கூட நல்லா கூடுதலாக இருக்கும். அதனால தான் இப்போ விஸ்கு வச்சு நல்லா கலந்துட்டு இப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறமா ஜஸ்ட்டு கைகளாலேயே சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி மிக்ஸ் பண்ணால் போதும். ரொம்ப இதுக்கு தனித்தனி எக்யூப்மெண்ட்ஸ்லாம் தேவையே இல்லை. இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டால் பெட்டர். அப்போ தான் நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகி வரும். எல்லாம் நல்லா கலந்து பிளெண்ட் ஆகி வர அளவுக்கு எல்லாத்தையும் கலந்து கொடுத்துட்டு இப்போ இந்த மாவை ரோல் பண்ண போகிறோம். அதுக்கு தட்டில் ஜஸ்ட் இப்படி வச்சுட்டு இப்படி உருட்டணுன்னா கிராக் எதுவும் இல்லாத மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து பிஸ்கெட்டோட ஷேப்ஸு ஈவனாக கிடைக்கும். அதனால தான். இல்லைனா நீங்கள் சும்மா சப்பாத்திக்கு எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டைகளாக எடுத்து தட்டியும் நீங்கள் பேக் பண்ணலாம். அது அன்ஈவனாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது கிராக் இல்லாமையும் இருக்கும், உங்களுக்கு ஒரே ஷேப்பாக கிடைக்கும். உங்களுக்கு பிஸ்கெட்டோட டயமீட்டர் எந்த மாதிரி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உருட்டிக்கோங்க. எவ்வளோ சுத்தளவு வேணுன்றது பார்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு எனக்கு போதும். ஸோ இதை அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரீசர் கிடையாது. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து கொஞ்ச நேரம் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டிங்கன்னா லூஸ் ஆகிடும். அப்போ நீங்கள் அழகாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு நீட்டாக இருக்கும் ஃபினிஷு. அதே மாதிரி கட் பண்ணவும் ஈஸியாக இருக்கும். நீங்கள் கைகளில் உருட்டியும் பண்ணாலும் உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் அது ஷேப் வந்து அன்ஈவனாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நான் கட் பண்ணிட்டேன். எட்ஜஸ் எல்லாம் கிராக் விட்ட மாதிரி இருந்ததுன்னா ஜஸ்ட்டு கையை வச்சு அமுத்தி கொடுத்தாலே போதும். அவ்வளோதான். இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இதை பேக் பண்ண போகிறோம். பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு அடிகனமான கடாய் எடுத்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு மூடி நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு உப்பு எதுவுமே போட தேவையில்லை, ஸ்டாண்ட் மட்டும் வச்சுட்டு இப்போ ஒரு பிளேட்டில் நெய் இல்லைன்னா வெண்ணெய் தடவிட்டு பிஸ்கெட்ஸை அரேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட பட்டர் பேப்பர் இருந்தால் அது மேலே கூட நீங்கள் பிஸ்கெட்ஸை அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆனால் கொஞ்சம் இடைவெளி விட்டு அரேஞ்ச் பண்ணுங்கள், ஏன்னா பேக் ஆகும்போது கொஞ்சம் பெருசாகும்.
அப்படியே வச்சு ஒரு இருபது நிமிஷம் சிம்மில் எவ்வளோ கம்மியாக வைக்க முடியுமோ அவ்வளோ கம்மியாக வச்சு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக பேக் ஆகிடும். அது பேக் ஆகிடுச்சுன்னு தெரியறதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நல்லா கலர் மாறி ஓரங்கள் நல்லா வந்து உங்களுக்கு டார்க் ப்ரௌனாக மாறி இருக்கும். அப்போ வந்து கரெக்டாக பேக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இதுவே நீங்கள் அவனில் வைக்கிறீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி டிகிரி செல்சியஸில் ஒரு இருபது நிமிஷம் பேக் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக கிடச்சிரும். முக்கியமான டிப் என்னென்னா, பேக் ஆனதுக்கப்புறம் இம்மீடியட்டாக அந்த தட்டு எடுத்து வெளியே வச்சிடணும். கடாயில் இருந்துச்சுன்னா அடி பிடிச்சிரும், கரிஞ்சு போயிடும் பிஸ்கெட்டு. அப்புறம் உடனே சாப்பிடக்கூடாது. சூடாக இருக்கும்போது உங்களுக்கு சாஃப்டாக தான் இருக்கும். நல்லா ஆறணும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா பிஸ்கெட்ஸ் நல்லா கிறிஸ்பியாக மாறிடும். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் வச்சு செஞ்சதுதானாலும் உங்களுக்கு நல்லா ரிச்சான ஃப்ளேவர் கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.